Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, பச்சரிசியில் எப்படி தம் பிரியாணி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி செய்கிறதுக்கு உண்டான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெயில் வந்து என்னென்னா லவங்கம், பட்டை, கிராம்பு போட்டுட்டு அப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சமாக ஒரு மூணு ஏலக்காய் போட்டுட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயமும் தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவும் போட்டுட்டு வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனால் பிரியாணிக்கு மோஸ்ட்லி ஒரு மூணு பச்சை மிளகா இல்லை நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, ஓகேவா? வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் நமக்கு பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வணக்கி விடுங்க. அதுக்குள்ளே சைடில் வந்து இதுக்கு தேவையான கரம் மசாலாவும் இதுக்கு தேவையான சில்லி பவுடரும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். ப்ளஸ் என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி வந்து என்னென்னா ஆஞ்சி வச்சுக்கணும். ஏன்னா பிரியாணிக்கு வந்து புதினா கொத்தமல்லி கொஞ்சம் ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணக்கூடாது. யாருக்காவது பிரியாணியே எப்படி செய்கிறதுன்னு தெரியாதவங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம், ஓகேவா? குக்கரில் இல்லை, நாங்கள் பிரியாணி வந்து அண்டாலெல்லாம் கிண்டுறது இல்லைங்க, குக்கரில் தான் கிண்டுறனாலும் குக்கர்லேயுமே சேம் ப்ராசஸ் தான் பச்சரிசிக்கு, ஓகேவா? நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம், ஓகேவா? இதுக்கு தேவையான சில்லி பவுடரும் ப்ளஸ் கரம் மசாலாவும் நாங்கள் வந்து பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இதை ஆட் இது வந்து கொஞ்சம் எண்ணெயிலே வதக்க விட்டுட்டு தென் இதுக்கு தேவையான புதினா கொத்தமல்லியை நெக்ஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிவிடுவோம். இது ஆட் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா வணக்கி விடுவோம். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தக்காளி, ஓகே, தக்காளி வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தக்காளி அதிகமாக போடாதீங்க, அதுக்கேற்ற மாதிரி தக்காளி போட்டுக்கோங்க, ஓகே? ஒரு ஒரு மூணு தக்காளியே போதும், ஓகேவா? போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இது கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இருக்கும், அது ஒரு கலருமே தரும் பிரியாணிக்கு. அதனால் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா அரைச்சி தான் ஆட் பண்ணணும் பிரியாணிக்கு. இது நல்லா ஒரு டேஸ்ட்டுமே கொடுக்கும். ஓகே, அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிட்டா நல்லா வணக்கி விடுங்க, ஓகேவா? நல்லா ஒரு ரெட்டிஷ் கலரில் வந்துடும் இந்த சில்லி பவுடரும் இந்த தக்காளி பேஸ்ட்டும் அப்புறம் இதெல்லாமே சேர்ந்து ஒரு ரெட்டிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தயிர், ஓகேவா? தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ப்ளஸ் என்ன உங்கள்கிட்ட ஏதாவது எலுமிச்சைப்பழம் இருந்தால் அதில் பாதி எலுமிச்சைப்பழம் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க, ஓகேவா? வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், மோஸ்ட்லி எலுமிச்சைப்பழம் ஆட் பண்ணாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும், ஓகேவா? பிரியாணிக்கு தேவையான சிக்கன் எல்லாத்தையுமே நாங்கள் ஆட் பண்ணிவிடுவோம். தயிர் ஊற்றிட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு அது கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நாங்கள் வந்து சிக்கன் ஆட் பண்ணிட்டா நல்லா கிண்டிடுவோம். சிக்கன் கொஞ்சம் லைட்டாக அந்த மசாலா கூடனா நல்லா கலந்ததுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான தண்ணி, ஓகேவா? இப்போது பிரியாணிக்கு நான் பச்சரிசிக்கு என்ன அளவுன்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் வந்து என்னென்னா தண்ணி ஊற்றணும், ஓகேவா? குக்கரில் செஞ்சாலும் சேம் ப்ராசஸ் தான், ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி. இப்போ தம் பிரியாணி செஞ்சாலுமே சேம் ப்ராசஸ் தான், ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி, ஓகேவா?
அப்புறம் இதுக்கு தேவையான உப்பை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் உப்பு இருக்கா, காரம் இருக்கா எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான உப்பு காரமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆட் பண்ணிவிட்டு இதோட பிளேட் போட்டு மூடிடுங்க. ஓகே, ஏன்னா கொஞ்சம் கொதி வரணும் தண்ணி. ஓகேவா? கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிசி போட முடியும். அதனால ஒரு பிளேட் போட்டு அதை வந்து ஃபுல்லாக மூடி விட்டுருங்க. மூடி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொதி வருதா சொல்லி திறந்து பார்த்துட்டு அப்புறம் நாம் பச்சரிசியை இதில் வந்து ஆட் பண்ண வேண்டியதான். ஓகேவா? ஆட் பண்ணோடனே என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேம் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு இருக்கா காரம் இருக்கா நல்லா உரைக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கொஞ்சம் மூ மூடி விடுங்க. ஓகேவா? மூடி விட்டோடனே நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து என்ன ஆகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுண்டணும். ரொம்ப சுண்டிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி இருக்கிற அளவுக்கு பார்த்து பார்த்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். திறந்து திறந்து கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே நம்ம போயிட்டோம். பிரியாணியில் எப்பயுமே பிரியாணிக்கு மே தம் பிரியாணி போடுறப்ப மேலே வாழை இலை போட்டு மூடி வச்சு போட்டிங்கன்னா செம்ம வாசனை இருக்கும் பிரியாணியில். கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டிருக்கும். அதனால அடுப்பில் இருக்க விறவெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு அடுப்பில் இருக்கிற கறி எடுத்து மேலே வச்சு நம்ம வந்து தம் பிரியாணி மாதிரி ஃபுல்லாக கறி எல்லாத்தையும் போட்டு தட்டு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக வெயிட் வைக்கணும். அது மேலே எதுக்காகனா கொஞ்சம் காற்று போகாமல் இருக்கிறதுக்காக. ஓகேவா? வச்சு மூடிட்டேன்னா உங்களுக்கு தம் பிரியாணி ரெடி. ஓகேவா? ஜஸ்ட்டு கையை வச்சு பாருங்கள். ஓரளவுக்கு ஏதாவது தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த அந்த சூட்லேயே இருக்கட்டும். தண்ணி டக்குன்னு என்னென்னா ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆகிடும். ஓகேவா? எடுத்துரும். அதுக்கப்புறம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலைய எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு நம்ம அந்த கறி எடுத்து கீழே கொட்டிட்டு அப்புறம் வழக்கம் போல் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சு லைட்டாக கொஞ்சம் கிண்டி விடுங்க. கொஞ்சம் ஆறுனா தான் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஆற விட்டுட்டிங்கன்னா அந்த கொல கொலன்னு அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா பொல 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 பொலன்னு பிரியாணி பச்சரிசியில் சூப்பராக ரெடி ஆகிடும். நல்லாவே இருக்கும் பச்சரிசி பிரியாணி. நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் பச்சரிசியில் பிரியாணி. இது வரைக்கும் யாராவது பச்சரிசியில் பிரியாணி ட்ரை பண்ணாமல் இருக்கிறவங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய பேபிக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அவன் ரொம்ப ஸ்கூல் விட்டு வந்தோடனே பிரியாணியா அப்படின்னு சொல்லி ரொம்ப விரும்பி உட்காந்து சாப்பிட்டான். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.